நடக்கிற ஒரு சில காரியங்கள், தப்பான காரியங்கள் நடக்குது. என்ன நடக்குதுன்னா, நான் கேள்விப்பட்டேன், பிள்ளைகளுக்கும் திருவிருந்து கொடுக்குறாங்க, குழந்தைகளுக்கு திருவிருந்து கொடுக்குறாங்க அப்படின்னு இருக்கு. இன்னும் சில இடங்களை நம்ம பார்க்கும் பொழுது திருவிருந்து வந்து வரக்கூடிய எல்லா மெம்பர்ஸுக்கும் கொடுக்குறாங்க, சர்ச்சில் இருக்கிற எல்லா மெம்பர்ஸுக்கும் திருவிருந்து கொடுக்குறாங்கன்னு இருக்குது. அப்படி கொடுக்கக்கூடியதா அது எடுக்கிறதுக்கு எதை என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி கொடுக்கக்கூடாது. திருவிருந்துக்கு இப்போ பாருங்கள், இயேசு ஒரு அப்பத்தை பிட்டு ஐயாயிரம் பேருக்கு கொடுக்குறாரு. அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் எடுத்து ஐயாயிரம் பேருக்கு கொடுக்குறாரு. இந்த அப்பத்தை எடுத்து பிட்டு கொடுக்கறதுக்கும் யோவான் பதிமூணுல அப்பத்தை எடுத்து பிட்டு கொடுத்தாருன்னு இருக்குது, அந்த அப்பத்தை எடுத்து பிட்டு கொடுக்கறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இயேசு அங்கே கொடுத்த அப்பம் வேறு, இங்கே கொடுக்குற அப்பம் வேறு. அங்கே கொடுக்கறது அவங்களோட பசிக்கு அவங்க கொடுக்கக்கூடியதான ஒரு காரியம். இது உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை யாரோட பண்ணணும்? ஐயாயிரம் பேரோட இயேசு பண்ணலை உடன்படிக்கை. அங்கே இருக்கக்கூடியதான குழந்தைகளோட கூட இயேசு உடன்படிக்கை பண்ணல. யாரோடு கூட இந்த உடன்படிக்கை பண்ணப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் சீஷர்களோட பண்ணப்படுது. முதல் கிரைட்டீரியா அவர்கள் வந்து சீஷராக இருக்கணும். ஃபர்ஸ்ட் அப்பத்தை புசிக்கணும்னா வாங்கணும்னா அவன் என்னவா இருக்கணும்னா சீஷனாக இருக்கணும். சீஷர்கள் கையில் தான் அது கொடுக்குறாரு. இன்னும் சிலர் சொல்லுவாங்க, அப்போ சீஷனா ஏற்றுக்கொண்ட எல்லாருமே சீஷர் தானே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இயேசு கிறிஸ்து கூட ஏற்றுக்கொண்ட மகதலேனா மரியாள் இருந்தாங்க, எவ்வளோ பேர் இருந்தாங்க. அதில் யாருக்குமே கொடுக்காம ஒரு பன்னெண்டு பேருக்கு தான் அவர் கொடுத்தாரு. அவர் கூட நிறைய பேர் தங்கி இருந்தாங்க, எழுபது சீஷர்கள் இருந்தாங்க. அவங்க கையில் கொடுக்கல, அந்த பன்னெண்டு பேருக்கு தான் கொடுத்தாரு. ரெண்டாவது, இது கொடுக்கிற உரிமை யாருக்கு முதல் முதலாக அறிவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவுல் சொல்றார், உங்களுக்கு ஒப்புவித்ததை நான் கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்றாரு. பவுல்கிட்ட ரெண்டு வகையான உபதேசம் இருந்துச்சு. நீங்கள் வாசிக்கலாம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் கூட இருக்குது. அப்போஸ்தலர்களும் சபை மூப்பர்களும் கொண்ட உபதேசங்களை இவர்கள் கொண்டு போய் சபைகள் தோறும் பிரசங்கம் பண்ணினார்கள்னு இருக்கு. அப்போ பவுல் பிரசங்கம் பண்ணது ஒன்று, இவருக்கு முன்னாடி உள்ள மூப்பர்கள் அப்போஸ்தலர்கள் சொன்ன கருத்துக்களை அதை அதை காரியங்கள் கொண்டு போய் சபையில் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் பவுலுக்கு தேவன் சொன்ன விஷயங்கள்னு கொஞ்சம் இருக்குது. இப்போ பவுலுக்கிட்ட ரெண்டு விதமான சத்தியங்கள் இருக்குது. ஒன்று அவருக்கு முன்னாடி சொல்லி கொடுத்தவங்க, இன்னொன்று கர்த்தர் சொல்லி கொடுத்தது. அதனால தான் கம்யூனியனை கொடுக்கும்போது பவுல் தெளிவாக சொல்றாரு, உங்களுக்கு ஒப்புவித்ததை நான் கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் இந்த முறைமையை எடுக்கணுங்கிற ஒரு மெத்தடை சீஷர்கள் கையில் சொன்னாலும் அதை எப்படி எடுக்கணுங்கிற முறைமையை பவுலுக்கிட்ட சொல்லி கொடுக்குறாரு. அந்த முறைமையை சீஷர்கள் யாரும் சொல்லிக் கொடுக்கல பவுலுக்கு. கம்யூனியன் எடுக்கணுங்கிறத இயேசு அங்கே சொல்லிட்டார், எல்லாரும் நீங்கள் கம்யூனியன் எடுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் எடுக்கிற முறை எப்படி என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பவுல் சொல்றாரு. பவுல் தெளிவாக எழுதுறாரு, யார் எடுக்கணும், அதை எப்படி எடுக்கணும், எல்லாமே இருக்கு. இன்னைக்கு இந்த கம்யூனியன் எடுக்கும்போது அபாத்திரமாய் போஜனமான பண்ணுவேன். நான் தான் சொல்லுவேன், இன்னைக்கு சபையில் என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால் கம்யூனியன் கொடுக்கும்போது சிகரெட் பிடிக்கிறவன், லாகரி வஸ்து எடுக்கிறவன், தப்பான உறவுகளில் இருக்கிறவன், விபச்சாரம் பண்ணுறவன், நீ கம்யூனியன் எடுக்காத. அவனா உள்ள உட்காந்துருக்கான். கம்யூனியன் எடுக்க உட்காந்துருக்கிறவன் சிகரெட் பிடிக்கிறவனும் குடிக்கிறவனுமா வந்து உட்காந்துருப்பான். அவங்க உட்காந்துருக்கவன் யாரு? எல்லாம் ரட்சிக்கப்பட்டு